வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல எக்கச்சக்கமான படித்த பெண்கள் வேலை தேடுவீங்க. உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல data entry, office work, telecalling, marketing, அக்கௌண்ட்ஸ்னு படித்த பெண்களுக்கான வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க, எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு படித்த பெண்களுக்கான வேலை வாய்ப்பை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு, எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்க. மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல நூத்தி முப்பத்தி மூணு கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. என்னென்ன கேட்டகரியில எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது? படித்த ஃப்ரெஷருக்கு இருக்கு, ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்புகள் நம்ம பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேலா இருந்தா உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்ப நான் சொல்றேன். வெங்கடேஸ்வரா ட்ரேடர்ஸ் இந்த நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேக்குறாங்க. கொங்கு மெயின் ரோடு பிஎன் ரோட்டுக்கு நடுவுல ஓம் சக்தி கோயில் ரோட்ல பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம், office assistant female, Venkateswara traders. அடுத்து பாருங்க, ஜிஎம் ட்ரேடர்ஸ். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் மட்டும். இப்ப நம்ம ஒரு ஆபீஸ் ஒர்க் போலாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ராயபுரத்துல இருக்குது. இப்ப நம்ம கொங்கு மெயின் ரோடு பிஎன் ரோட்டுக்கு நடுவுல ஓம் சக்தி கோயில் ரோட்ல ஒரு வேலை வாய்ப்பு சொன்னோம். அடுத்து ராயபுரத்துல பதினெட்டாயிரம் சம்பளம், ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல். அடுத்து பாருங்க, தாராபுரம் ரோடு அவனாசிபாளையத்துல ஜிவிஸோட ஹெட் ஆபீஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது பிச்சம்பாளையம் பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட Pichampalayam office assistant female S A graphics பதினாறாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கலர் மேட் அப்படிங்கிற நிறுவனம் பல்லட ரோடு வீரபாண்டி பிரிவு. இப்ப நம்ம சொல்றதெல்லாம் ஆபீஸ் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு தான். இது தங்குற இடத்தோடு இருக்குது. பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல். அடுத்து Vignesh associate P N road Miller bus stop office assistant female. இந்த மாதிரி திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இது Dharapuram road Perunthozhuvu K P R export office assistant female. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே இருக்குது. அடுத்து பாருங்க, அக்கௌண்டன்ட் இருப்பீங்க. இப்ப அக்கௌண்டன்ட்டுக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது இப்ப நம்ம பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா பிராண்ட் ஸ்கொயர் அப்படிங்கிற நிறுவனம் அனுப்பர்பாளையத்துல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அவனாசி ரோட்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து sky knit printers Arulpuram Pallar road accountant female வேலை வாய்ப்பு இருக்கு. இருபத்தி நாலாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கிளாசிக் கலர்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. இது அவனாசி ரோடு சீனிவாசா தேட்டர் கிட்ட பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம் தருவாங்க. அடுத்து குளோபர் கான்செப்ட்னு சொல்லி மங்கள ரோட்ல மங்களத்துல பதினேழாயிரத்துல இருபத்தோராயிரம் சம்பளம் தருவாங்க. அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பிஎன் ரோடு சாந்தி தேட்டர் கிட்ட மகிழ் இம்பெக்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு பதினேழாயிரத்துல இருபத்தோராயிரம் சம்பளம் தருவாங்க. கேயூ கார்மெண்ட்ஸ் சொல்லி அக்கௌண்டன்ட் ஃபீமேல் பங்களா ஷாப்ல இருக்கு. தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. வெளியூர்ல இருந்து தங்குற இடத்தோட வந்தாலும் வேலை வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாயிரத்துல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இதெல்லாம் அக்கௌண்டன்ட் ஃபீமேல். இந்த மாதிரி நிறைய டேட்டா என்ட்ரி இருப்பீங்க, மார்க்கெட்டிங் இருப்பீங்க, டெக்ஸ்டைல் டிசைனர் இருப்பீங்க. உங்களுக்கு இப்ப டேட்டா என்ட்ரி ஃபீமேல் மட்டும் எவ்வளவு வேலை வாய்ப்பு இருக்குது இப்ப பார்க்கலாம். Data entry female K A printers data entry female இருக்கு. நல்லூர் பகுதி பதினெட்டாயிரம் சம்பளம். காங்கி ரோடு நல்லூர். ஊத்துக்குளி ரோட்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ் இருக்கு. டேட்டா என்ட்ரி ஃபீமேல் எஸ் பெரியபாளையத்துல பதினஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் வேலை வாய்ப்பு. அடுத்து ஸ்ரீ ஏஜென்சி அவனாசி ரோடு அனுப்பர்பாளையத்துல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பாஞ்சாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து பாலு எஸ்ஓசி பதினாலாயிரம் இருந்து பதினெட்டாயிரம் சம்பளம். Kiruthika law associate data entry female பத்தாயிரத்துல இருந்து பதினாலாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. இப்ப கன்சால்டேட்டா எவ்வளவு வேலை வாய்ப்பு இந்த கேட்டகரியில இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இப்ப நம்ம பார்த்துடலாம். இப்போ மொத்தமா பாருங்க, பெண்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு மட்டுமே ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் ஒரு பதிமூணு வேலை வாய்ப்பு இருக்கு, அக்கௌண்டன்ட் ஃபீமேல் ஒரு பத்து வேலை வாய்ப்பு இருக்கு, மார்க்கெட்டிங் இருக்கு, டெக்ஸ்டைல் டிசைனர் ஒரு எட்டு வேலை வாய்ப்பு இருக்கு, ஃப்ரெஷர் ஃபீமேல் ஒரு அஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு, சேல்ஸ்ல ஒரு அஞ்சு வேலை வாய்ப்பு இருக்கு, ரிசப்ஷனிஸ்டா ஒரு நாலு வேலை வாய்ப்பு இருக்கு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் மாதிரி ஹெச்ஆர் மேனேஜர் மாதிரி வேலை வாய்ப்பு இருக்கு, அத்தரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜா மூணு வேலை வாய்ப்பு இருக்கு, இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவா ரெண்டு வேலை வாய்ப்பு இருக்கு, ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஃபீமேலா ஒன்று, அட்மின் மேனேஜர் ஒன்று, டெலிகாலர் ஃபீமேலா ஒண்ணுன்னு இந்த லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்னது அத்தனையுமே தங்குற இடத்தோட உங்களுக்கு இருக்கிற ஆபீஸ் அசிஸ்டன்ட், டேட்டா என்ட்ரி இந்த மாதிரி வேலை வாய்ப்பு, திருப்பூர்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வேலை வாய்ப்பு நீங்க வந்து போய்க்கலாம். இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஸோட call centre number nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. ஒன் ஃபிஃப்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வரும். ஆறு மாசம் இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கிக்கலாம். இல்ல ஜிவிஸ் ஆபீஸ் நேர்ல வரோம்னு நினைச்சீங்கன்னா GVS office P N road Pushpa theatre கிட்ட இருக்கு. நேர்ல வாங்க. ஜிவிஸோட ஜிஎம் இருக்காரு, அருண் சார் இருக்காரு, உங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுப்பாரு. இல்ல நம்ம கால் சென்டருக்கு கூப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா பத்து ஹெச்ஆர் இருக்காங்க. இங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களை இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.